உலகில மிகப்பெரிய செப்பு சுரங்கமாக கருதப்படக்கூடிய எல் டேனியன் அப்படின்ற ஒரு சுரங்கம் வந்து இப்போ இடிஞ்சு விழுந்து பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. சிலிய தாக்கின அந்த 4.2 ரிச்டர் அளவிலான நிலநடுக்கம் காரணமாகத்தான் இந்த சுரங்கம் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுரங்கம் இடிஞ்ச நேரத்துல வந்து 900 மீட்டருக்கும் அதிகமான ஆழத்துல வேலையாட்கள் வேலை செய்து கொண்டிருந்திருக்கிறதாகவும் இப்ப சொல்லி இருக்கிறாங்க. சுரங்கத்துல சிக்கி இருக்கக்கூடிய 5 தொழிலாளர்கள் குறித்த எந்த தகவலும் இதுவரைக்கும் வெளியிடப்படலைன்றதும் இந்த நேரத்துல ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம 2 தொழிலாளர்களினுடைய உடலங்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கு. அதே போல மீட்பு பணி தொடர்ந்த வண்ணம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த மீட்பு பணியில 100 பேர் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றதும் இந்த நேரத்துல பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆக மொத்தத்துல உலகில் மிகப்பெரிய செப்பு சுரங்கமாக கருதப்பட்ட எல் டேனியன் அப்படின்ற சுரங்கம் தான் இடிந்து விழுந்திருக்கிறது.